ஓம் சாந்தி. 6/6/2024 ஆண்டு முரளியிலிருந்தான ஸ்லோகம். ஒரு கலங்கரை விளக்கமாக இருந்து உங்கள் மனதின் மூலமும் புத்தி மூலமும் ஒளியை பரப்புவதில் மும்முரமாக இருங்கள். அப்போது நீங்கள் எதனாலும் பயப்பட மாட்டீர்கள். தந்தையுடன் நாம் மனம் புத்தி மூலமாக தொடர்பினை கொண்டிருக்கின்றோம். இதனையே நாம் ஆன்மீக யாத்திரை என்று அழைக்கின்றோம். எந்த குழந்தைகள் தமது மனம் புத்தி மூலமாக தந்தையுடன் தொடர்பை கொண்டுள்ளார்களோ அவர்கள் தம்மை சக்தியாலும் நல்ல குணங்களாலும் தம்மை நிரப்பிக் கொள்வார்கள். அதன் மூலம் தமது இருள் போன்ற வாழ்க்கையை அவர்கள் ஒளியூட்டுவார்கள். எந்த ஆத்மா தன்னை இந்த நாள் நிரப்பிக் கொள்கின்றாரோ அவரினால் தான் ஏனைய ஆத்மாக்களினை ஒளியாலும் சக்தியாலும் நிரப்ப முடியும். அவர்கள் தமது மனம் புத்தி மூலமாக இதை செய்வார்கள். இவ்வாறான சக்தி வாய்ந்த ஆத்மாக்கள் முன்னிலையில் பலவீனமான சக்தியற்ற துன்பத்தால் நிறைந்துள்ள ஆத்மாக்கள் தொடர்பில் வருவார்கள். அப்போது அவர்கள் இவர்களிடமிருந்து ஒளியையும் சக்தியையும் இயல்பாக பெற்றுக்கொள்வார்கள். அது மட்டுமல்லாமல் யோகத்திலிருந்து இவ்வாறான ஆத்மாக்களுக்கு மனம் புத்தி மூலமாக சக்காசினை வழங்கி கொண்டிருக்க வேண்டும். இதனையே மனம் மூலமான சேவை என்று அழைப்பார்கள். இந்த சேவையை செய்வதில் யார் மும்முரமாக இருக்கிறார்களோ அவர் எதனை கண்டும் பயப்பட மாட்டார். எந்த ஒரு விகாரமான நபராலோ ஏதாயினும் இடையூறுகள் வந்து கொண்டிருந்தாலும் அந்த நபருக்கு மனம் புத்தி மூலமாக ஒளியையும் சக்தியையும் வழங்கினால் அவரின் விகார உணர்விலிருந்து அவர் விடுபடுவார். அதே போன்று எந்த ஒரு பாதகமான சூழ்நிலையை நாம் சாதகமானதாக மாற்ற வேண்டுமென்றால் அல்லது அதை சரிப்படுத்த வேண்டுமென்றால் சக்தி வாய்ந்த மனம் புத்தி மூலமாக அந்த சூழ்நிலைகளை நல்லதாக மாற்ற முடியும். தூய நல்ல உணர்வுகள் மூலம் எந்த ஒரு தூய்மையற்ற எதிர்மறையானதுகளையும் நம்மளால் இலகுவாக மாற்ற முடியும். இவ்வாறு இந்த ஆன்மீக பாதையில் நாம் முன்னேறி செல்லும் போது பல சவால்களை நாம் முகம் கொடுக்க வேண்டும். அந்த சவால்களை முகம் கொடுத்து வெற்றி கொள்ள வேண்டுமானால் நமது அக வலிமையை நாம் கொண்டிருக்க வேண்டும்.
யோக சக்தி ஊடாகத்தான் நாம் இந்த நிலையை அடைய முடியும். இதற்கு நாம் உம்மை முதலில் பலம் வாய்ந்தவர் ஆக்க வேண்டும். அப்படியானால் தான் இந்த சேவையை நாம் தொடர்ச்சியாக செய்ய முடியும். அதை நாம் இந்த சேவையில் நாங்கள் மும்முரமாக இருக்கும் பொழுது மாயையை இமலா இலகுவாக எமக்கு ஏற்படும் மாயை தாக்கத்திலிருந்தும் நாம் விடுபட முடியும். ஓம் சாந்தி.